இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இருந்துச்சு. இந்த நூத்தி அஞ்சாவது வருஷத்தில் இருந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை நீங்கள் எடுத்தால் அது இன்னைக்கு முன்னூறு நாடா இருக்கு. அவ்வளவு பகுதிகளையும் ஒன்னா வச்சிருந்தாங்க. சைனாவில் கூட ஒரு பகுதி உள்ள இருந்தது. சைனா வரைக்கும் போய் சைனாவில் ஒரு பகுதி கூட இவங்களுடைய ஆளுகையின் கீழே இருந்தது. அப்ப அந்த மாதிரியான முறையில் ஆப்பிரிக்கா கண்டம் வரைக்கும் போனாங்க. கண்டம் விட்டு கண்டம்ங்க, அதான் ஆப்பிரிக்கா கண்டத்திலையும் நுழைஞ்சாங்க, ஐரோப்பா கண்டத்திலையும் போய் நுழைஞ்சாங்க, ஆசியா கண்டத்திலையும் அதிகமான பகுதிகளை கைக்குள்ள எடுத்தாங்க. இந்த மூன்று கண்டங்களை வளைச்சு பிடிச்சி ஒரு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சாம்ராஜ்யத்தை அசைக்கிறது லேசான விஷயமா? அவ்வளவுக்கு விரிந்த ஒரு ஆட்சியை வந்து நல்லா என்ன செஞ்சா, அது இது ஒரு குதிரத்தின்னு சொல்லலாம். இந்த மாதிரி உலக வரலாற்றுல வேற எங்கேயாவது சண்டை போட்டிருந்தாங்கன்னு சொன்னா துண்டு துண்டா சிதறி போயிருக்கும். எப்படி நின்றுச்சுன்னு ஆச்சரியம். குதிரத்து தான் இது, அல்லாஹ்வுடைய பெரிய அற்புதம் என்றுதான் சொல்லணுங்க. இவங்க பண்ணி கொண்ட இந்த அட்டகாசத்தை வேற ஒரு நாட்டில் வேற ஒரு சமுதாயத்தில் பண்ணி இருப்பார்களே ஆனால் அதை வந்து ஒரு இருநூறு முந்நூறு நாடா சிதறி போயிருக்கும். எவன் எவனும் ஈஸியா லட்டு மாதிரி தூக்கிட்டு போயிருப்பான். ஆனால் என்ன செய்யுது, இங்கெங்க புரட்சின்னு சில ஆட்கள் எந்திரிச்சாங்க கூட மக்கள் தெளிவா இருந்தாங்க. அப்படி ஒரு சமுதாயத்தை ரசூலுல்லாஹ் உருவாக்குனாங்க. அதிகமான மக்களுடைய நிலை என்ன, ஆட்சிக்கு எதிராக ஆயுதம் ஏந்துவதற்கு ரசூலுல்லாஹ் போட்டு கொடுத்த அந்த பாதையிலிருந்து அதிகமான மக்கள் மீறவில்லை. யாரு மீறினா ரவுடித்தனம் பண்றவன், தப்பாக Islam த்தை புரிஞ்சுக்கிட்டவன், அந்த மாதிரியான ஒரு குரூப் வந்து ஆயுதம் தூக்க வருதே தவிர பத்தாயிரம் பேர் ஆயுதம் தூக்கணும்னா எத்தனை பேர்ல பத்தாயிரம் பேரு அப்படி பார்க்கணுமா இல்லையா? பத்து லட்சம் பேர்ல பத்தாயிரம் பேர் ஆயுதம் தூக்கணும்னு சொன்னா அது என்ன வேணாலும் செஞ்சிட முடியும். அப்படிதான் ஆயுத புரட்சி நடந்தே தவிர மக்கள் புரட்சியாக நடக்கவில்லை. மக்கள் அதனால தாக்கு பிடிச்சு அங்கங்க நூறு ஐநூறு பேர் இருப்பானே தவிர மக்கள் நம்ம கரெக்டா இருப்பாங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருந்ததுனால இந்த ஆட்சியை ஒண்ணும் செய்ய முடியல. அப்பதான் என்ன பண்றாங்க இந்த ஷியாக்கள் என்ன பண்றாங்க, ஷியாக்கள்ல முக்கியமா சொல்வதாக இருந்தால் ரெண்டு பேர், ரெண்டு குடும்பத்தார். ஒண்ணு வந்து ஹுசைன் ரலியல்லாஹுடைய வழித்தோன்றலில் மிச்சமாக இருக்கக்கூடியவர்கள். அவங்க ஹுசைன் காலத்துல உள்ளவங்க, ஹுசைனுடைய நேரடி பிள்ளைங்கள் எல்லாம் ஆட்சிக்கு விசுவாசமா இருந்துட்டு போயிட்டாங்க. அதுக்கு அடுத்து வந்த ஹுசைன் ரலியல்லாஹுடைய பேரன், கொள்ளு பேரன் வகைரா இருக்காங்களே, இந்த வகைராக்களும் அதே மாதிரி அப்பாஸ் ரலியல்லாஹுடைய மகன் இப்னு அப்பாஸ் அவர்லாம் ஓரளவுக்கு என்னோட போயிட்டு போகணும் ஒழுங்கா இருந்துட்டு போயிட்டார். அவருடைய வழித்தோன்றல்கள் இந்த ரெண்டு குடும்பத்தார்களும் என்ன செய்யறாங்க, நம்ம குடும்பத்துக்கு தான் ஆட்சி இருக்கணும் என்கிற மாதிரியான பிளான் போடுறாங்க. இது வந்து அந்த இது ஒரு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன் இது மாதிரி ரெண்டு பேர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்துல இருக்கும்போதே பேசிக்கிட்டவங்க தான். எப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்துல இருக்கும் பொழுது என்ன பேசுனாங்க, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பேசுனாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன பேசுனாங்க என்பதை நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். என்ன சொன்னோம்? ரசூலுல்லாஹ் போய் சேர்ந்துருவாங்க. அந்த நேரத்துல எதை பத்தி பேசுறாங்கன்னு பாருங்க. ரசூலுல்லாஹ் போய் சேர்ந்துருவாங்க, இந்த நேரத்துல போய் கேட்போம், ஆட்சியை வந்து என்ன செய்யுங்க, அடுத்து யாருன்னு சொல்லிட்டு போங்க, நமக்கு இல்லைன்னு சொன்னா நம்ம வற்புறுத்தி கேட்போம், நமக்கு தான் சொன்னா நம்ம டிக்ளேர் பண்ணி கைப்பற்றிக்கிறோம் என்று யார் செய்யறாங்க? அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவங்களுக்கு உள்ளூர் அந்த ஆசை இருந்ததை வெளிப்படுத்துறாங்க. அலி மறுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லிட்டா ஒரு காலம் தரவே மாட்டாங்க மக்கள். ரசூலுல்லாஹ் காலத்துல இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க, இனி ஒரு காலத்துல நமக்கு தரவே மாட்டார்கள் சொன்னாங்க பாருங்க. அந்த திங்கிங், அந்த அந்த சிந்தனை அது வாழையடி வாழையாகவே இருந்து கொண்டே இருக்கிற அந்த ரெண்டு குடும்பத்தார்ட்டை. அதன் எதிரொலியாக என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அந்த குடும்பத்தாரெல்லாம் கூடி நமக்கு தான் ஆட்சி வரணும், நமக்கு தான் ஆட்சி வரணும், நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசு நம்ம தான், நம்ம தான் ரசூலுல்லாஹ்வுடைய பரம்பரையை சேர்ந்தவங்க, அதனால நமக்கு தான் வரணும் என்ற மாதிரியான ஒரு திட்டங்கள்ல ஈடுபடுறாங்க. அதுல முக்கியமான ஆள் யாருன்னு கேட்டா ஜெயிதுங்கிற ஒரு ஆள். அவர் அவரை பின்பற்றக்கூடியவங்க தான் ஷியாக்கள்ல ஜெய்தியா என்று சொல்லப்படுவார்கள். ஷியா பிரிவுல ஜெய்தியான்னு ஒரு உட்பிரிவு இருக்கிறது. சுன்ன ஜமாத்துல ஹனபி சாபின்னு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி அவங்க என்ன செய்வாங்க, ஜெய்தியான்னு சொல்லி ஒரு குரூப் இருக்கிறாங்க. இந்த ஜெய்தி என்பவரை பின்பற்றக்கூடியவர்கள். இவர் யார் என்று கேட்டால் ஜெயித் இப்னு அலி இப்னு ஹுசைன் இப்னு அலி, அலியுடைய மகன் ஹுசைன், ஹுசைனுடைய மகன் அலி. அலியுடைய இப்படி முஆவியா யசீத் மாதிரி இதுவும் வருது பாருங்க. முஆவியாவுடைய மகன் யசீது, யசீதுடைய மகன் முஆவியான்னு வந்துச்சுல, அதே மாதிரி இங்கேயும் எப்படி வருதுன்னு கேட்டா அலியுடைய மகன் ஹுசைன், ஹுசைனுடைய மகன் அலி, அந்த அலியுடைய மகன் ஜெயிது. அப்ப ஹுசைன் ரலியல்லாஹுடைய பேரன், கொல்லப்பட்ட ஹுசைன் ரலியல்லாஹுடைய பேரன் இருக்கா பாருங்களேன். இவரெல்லாம் அந்த சிந்தனை என்ன செய்யறாரு, விதைக்கிறார், நமக்கு தான் ஆட்சி வரணும் போகணும். ஆனாலும் இவற்றை ஒரு இந்த மாதிரியா அவருக்கு பின்னாடி இந்த ஷியாக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, அணி திரள்றாங்க. ஆனா அவர்கிட்ட ஒரு நேர்மையான பார்வை இருந்துச்சு, ஆட்சி நமக்கு தான் வரணும், ஆனால் அபூபக்கர் உமரை வந்து நம்ம சொல்வதாக இருந்தால் ரெண்டு பேர் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு அவர் சொன்னார்.
திட்டுறதுங்கிறது தப்பு. ரெண்டு குடும்பத்தார்.
ஒண்ணு வந்து என்ன செஞ்சாரு, அபூபக்கர் உமரை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்கள திட்டக்கூடாது, அவங்க ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய ரொம்ப அன்பை பெற்றவங்க, அவங்களுக்கு நிகரான சிறந்தவங்க யாரும் கிடையாது, ஆட்சி நமக்கு தான் வரணும், அந்த விஷயத்துல நம்ம அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, ஆனால் அவங்கள வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்கள குறை சொல்லக்கூடாது, அவங்க நல்ல ஆளுக்கு என்ற ஒரு கருத்தை விதைக்கிறார்.
இவர் வந்து
அப்ப இவங்க என்ன பண்றாங்க, ஷியாக்களுக்குள்ளேயே இந்த ஆளை நம்ப இயலாது, யாரு யார் இந்த சிந்தனையை நமக்கு தான் ஆட்சி வரணும்னு உதைச்சாரோ அவருக்கு எதிராகவே அவங்க என்ன செய்யறாங்க, Politics பண்றாங்க. எப்படி பண்றாங்க, இவர் வந்து நம்மளோட நம்ம நம்ம குடும்பம் தான் ஆட்சிக்கு வரணும்னு ஒரு பக்கம் பேசுறாரு, இன்னொரு பக்கத்துல என்ன செய்யறாருன்னா அபூபக்கர் உமர் நல்லவங்கன்னு சொல்றாரு, நம்மளாம் காபின்னு சொல்லிட்டு இருக்கிறோம், அவர் நல்லவங்கிறாரு. அதனால இவர் என்ன செய்வோம், தெளிவா மக்கள் மத்தியில வச்சு கூட்டத்தில் வச்சு கேட்டுவிடுவோம், அபூபக்கரை பத்தி உங்க கருத்து என்ன, உமரை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்போம். அபூபக்கர் உமர் நல்ல வார்த்தை சொன்னார்னு சொன்னா நம்ம எல்லாரும் கை விழுகிறோம் இவரை. அவங்களே நம்மள மாதிரி திட்டுனாருன்னு சொன்னா அவருக்கு பின்னாடி நிற்போம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் சபையில வச்சு கேட்டு போடுறாங்க. அவர் என்ன செய்யறாரு, அவங்க ரொம்ப நல்லவர்கள், அவர்களை எல்லாம் மன்னிப்பானாங்க, அந்த ஒரே ஒரு தப்பு செஞ்சார்கள் அவர் கருத்துப்படி. அவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு வர வேண்டிய ஆட்சி அவர் எடுத்துக்கிட்டாரு, அந்த ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, அதனால எல்லாம் மன்னிப்பானாக. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க, அவங்க சிறந்தவங்க, அவங்க விஷயத்தில் நான் நல்லதை தவிர கெட்டது சொல்லவே மாட்டேன் என்று மக்கள் மத்தியில் அவர் டிக்ளேர் பண்றார். அந்த ரெண்டு பெரியார்களையும் நான் குறைத்து பேசவே மாட்டேன், குறை சொல்ல மாட்டேன் என்று சொல்கிறார். உடனே என்ன பண்ணிட்டாங்க, நீ வேணாம் உன் தலைமை வேணாம்னு சொல்லி அப்படியே பிரிஞ்சு போயிட்டாங்க. அவங்களுக்கு தான் ராபிசியான்னு பேர். ராபிசியா ராபிசியாங்கிறோம்ல, ஷியாக்கள்ல இருந்து ஒரு பிரிவு எது? ராபிசியா. இந்த ராபிசியாங்கிற பிரிவு என்ன, அபூபக்கர் நீ திட்டலைன்னா நீ வேணாம். ரஃபல் ராபிசியாக்கு அர்த்தம் என்னன்னா விட்டுட்டு போனவங்கன்னு அர்த்தம். தன்னுடைய தலைவரை விட்டுட்டு ஓடி போன காரணத்தினால், தலைவரை அம்போடு சந்தையில் விட்டுட்டு ஓடி போன காரணத்தினால் விட்டு சென்றவர்கள் அர்த்தம், விட்டு விட்டு ஓடி போனவங்கன்னு அர்த்தம் ராபிசியாங்கிற வார்த்தைக்கு. இந்த விட்டுட்டு ஓடி போனவர்கள்ங்கிற கூட்டம் இந்த காலகட்டத்தில் என்ன செய்யுது, உண்டாகுது. அப்ப இவருக்கு சப்போர்ட்டா இருந்தவங்களுக்கு பேர் செய்தியா, இவரை எதிர்த்தவங்களுக்கு பேர் ராபிலியா, ராபிலியான்னு சொல்லுவாங்க, ராபிஜியா என்றும் சொல்லிக்கிறார்கள். அது இது மாதிரியான ஒரு இது வந்து ஹிஜ்ரி நூத்தி இருபதுல நடக்கிறது. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அவரு இந்த நூத்தி இருபத்தஞ்சுல யாரு மூத்தா போறா, ஹிஷாம் இறந்து போய் விடுகிறார். நூத்தி இருபத்தஞ்சுல ஹிஷாம் இறந்த உடனே இதுல இன்னொரு பேர் குழப்பம் நான் சொல்லும்போது நீங்க குழம்பு போயிருவீங்க. என்னன்னு கேட்டா, அப்துல் மலிக்குடைய மகன் வலீத் இருந்தார்ல, அப்துல் மலிக்கு யசீத் இருந்தார்ல, இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த பேர் வைக்கிறதுல ஒரு குழப்பம் வருது, குழப்பம் இருக்கு. அதனால இதை சொல்லும்போது அதை விளங்கிற கூடாது, அதை சொல்லும்போது இதை விளங்கிற கூடாது. அதாவது வலீதுக்கு யசீதுன்னு போவேன், யசீதுக்கு வலீதுன்னு போவேன். அப்துல் மலிக்குடைய மகன் யசீத் இருக்கிறார்ல, யசீதுடைய மகனுக்கு பேர் வலீது. அப்துல் மலிக்குடைய மகன் வலீது இருக்கிறார்ல, வலீதுடைய மகனுக்கு பேர் யசீது. வலீதுக்கு யசீதுன்னு மகன், அந்த யசீதுக்கு வலீதுன்னு மகன். இப்படியான இந்த பேரை சொல்லும்போது அந்த குழப்பம் வர, அந்த பேரை சொல்லும்போது இந்த குழப்பம் வந்துடும். இப்ப அடுத்து யார் ஆட்சிக்கு வர்றாருன்னு கேட்டா, அப்துல் மலிக்குடைய மகன் யசீத் இருக்கார்ல, இந்த ஹிஷாமுக்கு முந்தி போனார் இல்லையா, ஆட்சியில் இருந்தார் இல்லையா, அந்த யசீதுடைய மகன் வலீத் என்பவர் ஆட்சிக்கு வர்றார். யசீதுக்கு அப்புறம் ஹிஷாம் வருகிறார். ஹிஷாமுக்கு அப்புறம் பழையபடி யசீதுடைய மகன் வலீது ஆட்சிக்கு வருகிறார். எந்த வகையில் ஆட்சிக்கு வர்றாருன்னு கேட்டா, அவர் யசீது ஆட்சியில் இருக்கும் பொழுது, முதல்ல சொன்ன யசீது அவர் ஆட்சியில் இருக்கும் பொழுது ஹிஷாம் இடத்துல சொல்லி வாக்குறுதி வாங்கினார். எப்படி, நீ ஆட்சியில் எனக்கு அடுத்து நீ வந்திருப்பா, ஆனா உனக்கு அடுத்து என் பையனை வர வச்சிரு. ஹிஷாம் வந்து இவருக்கு அடுத்து ஹிஷாம் தானே வரணும். யசீத் என்பவர் வந்து தனக்கு பிறகு தன்னுடைய தம்பி ஹிஷாம் வரணும் என்பதை வாப்பா எழுதி வச்சுட்டார், அத்தா எழுதி வச்சுட்டார். அந்த அடிப்படையில் அவர் வந்துட்டு போகட்டும், அதுக்கப்புறம் ஓம் பிள்ளைங்களுக்கு கொடுத்துறாத, என் மகன் வரட்டும் அப்படின்னு சொல்லி இந்த வலீதுங்கிறவருக்கு என்ன செஞ்சாங்க, அவர் வந்து ஆட்சியை கொடுத்துட்டு போயிட்டார். இந்த இருந்த ஆட்சியாளர் மகா கேடு கட்டவன் இவன் தான். இந்த வலீதுங்கிற ஆள் இருக்கான் பாருங்களேன், இந்த யசீதுடைய மகன். இந்த ஆட்சியாளர்களுடைய உமையாக்கள்லயே மகா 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 கெட்டவன் ஒருத்தனை சொல்வதாக இருந்தால் இவனை சொல்லலாம். எல்லா விதமான தீமைகளையும் வெளிப்படையாகவே என்ன செய்யக்கூடியவன் செய்யக்கூடியவன் பகிரங்கமாகவே தண்ணி அடிப்பதில் இருந்து விபச்சாரம் செய்வதில் இருந்து எந்த விதமான கூச்சமும்